ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்களும் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் இன்றைய தினம் பொன்கோள் வழியாக பேசிக்கொள்ள போறார்கள் என்ற செய்திகள் வெளிவந்த இந்த சூழ்நிலையில இப்ப யூகேவோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற ஸ்டார்மர் அவர்கள் உக்ரைனை பற்றி உக்ரைனோடையும், அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ட்ரம்ப் அவர்கள் இத்தாலியோட பிரைம் மினிஸ்டராக இருக்கின்ற மெலோனி அவர்கள் பிரான்சோட பிரசிடண்டாக இருக்கிற மெக்ரோன் அவர்கள் ஜெர்மனியோட சான்சலராக செலக்ட் பண்ணப்பட்ட மெச் அவர்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கார் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. அதுவும் 30 நாள் அன்கண்டிஷனல் சீஸ்பயரை கொண்டு வரதுக்கும் இதற்கான அழுத்தத்தை புடின் அவர்களுக்கு ட்ரம்ப் அவர்கள் கொடுக்கணும் என்பதற்காண்டி தான் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. சரி, ட்ரம்ப் அவர்கள் புடின் அவர்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறார், ஓகே. அப்படி என்றால் இவர் சொல்லுகின்ற, அதாவது மேற்குலக நாடுகள் இப்போது ஐரோப்பிய நாடுகள் சொல்ற மாதிரி 30 நாள் சீஸ்பயருக்கு ரஷ்யா ஓகே சொல்வாங்களா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக ஓகே சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்றே சொல்ல முடியும். கண்டிப்பாக புடின் அவர்கள் ஓகே சொல்ல மாட்டார். ஏனென்றால் இப்படி ஓகே சொன்னால் இந்த விஷயம் கண்டிப்பாக ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் மிகப்பெரிய வெற்றிகள் அடைவதற்கு இது ஒரு காரணமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக மாறி இருக்கிறபடியால் கண்டிப்பாக புடின் அவர்கள் இதற்கு ஓகே சொல்ல மாட்டார் என்ற செய்திகள் தான் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. நிறைய வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்காங்க. இப்படி இருக்கையில இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பதற்காண்டி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நியமனம் செய்த விட்கோப் அவர்கள் இப்போது என்ன சொல்லி இருக்கார் என்றால், ட்ரம்ப் அவர்களும் புடின் அவர்களும் தொலைபேசி வழியாக பேசும்போது கண்டிப்பாக அந்த பேச்சுவார்த்தையானது சக்சஸ்ஃபுல்லாக இடம்பெறும். அதுக்கு பிறகு இந்த போரை முடிப்பதற்கான சுமூகமான முடிவுகளான எட்டப்படும் என்று நம்புவதாக அவர் சொல்லியிருக்கார். பட் 30 நாள் அன்கண்டிஷனல் சீஸ்பயரை அமெரிக்கா தரப்புல இந்த ட்ரம்ப் அவர்கள் புடின் அவர்கள்ட்ட சொன்னால் கண்டிப்பாக புடின் அவர்கள் அதற்கு நிராகரிப்பை தான் தெரிவிப்பார். இதனால இந்த பேச்சுவார்த்தையானது பொன்கோள் வழியாக இவர்கள் பேசும்போது இந்த பேச்சுவார்த்தையானது வெற்றி அளிக்குமா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் அமெரிக்கா தரப்புல இருந்து கண்டிப்பாக இந்த பேச்சுவார்த்தை சக்சஸ்ஃபுல்லாக இடம்பெறும் என்று தான் சொல்லியிருக்கிறார்கள். தொலைபேசி வழியாக பேசுகின்ற விஷயமானது சக்சஸ்ஃபுல்லாக இடம்பெறும் என்ற நம்பிக்கையை தெரிவிச்சிருக்கிறார்கள். பட் இவர்கள் தொலைபேசி வழியாக பேசும்போது என்னென்ன விஷயங்களை பற்றி பேச போறார்கள் என்பதில் இருந்துதான் இந்த பேச்சுவார்த்தை, இந்த தொலைபேசி அழைப்பானது வெற்றி அளிக்குமா இல்லையா என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி இருக்கையில உக்ரைனோட முன்னாள் பிரசிடண்டா இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் ரோமுக்கு விசிட் பண்ணியிருந்தார். அதுவும் போப் அவர்களுக்கான பதவியேற்பு விழாவானது இடம்பெறுவதில் கலந்து கொள்வதற்கான தான் விசிட் பண்ணியிருந்தார். இப்படி விசிட் பண்றது மட்டுமில்லாமல் அமெரிக்காவோட துணை பிரசிடண்டாக இருக்கிற ஜேடி வான்ஸ் அவர்களையும் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கின்ற மார்க்கோ ரூபியோ அவர்களை நேரடியாக மீட் பண்ணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார் என்றும், இந்த போரை முடிப்பதற்காண்டியும் நீண்ட நாள் அமைதியை ஏற்படுத்துவதற்காண்டி 30 நாள் சீஸ்பயருக்கு ரஷ்யாவை ஓகே சொல்ல வைப்பதற்காண்டி ரஷ்யாவுக்கு அழுத்தங்களை கொடுப்பதை பற்றியும் இவர்கள் பேசி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பட் இதில் காமெடியான விஷயம் என்னென்றால், செலன்ஸ்கி அவர்கள் அமெரிக்காவுக்கு விசிட் பண்ணும்போது இதே ஜேடி வான்ஸ் அவர்கள் தான் செலன்ஸ்கி அவர்களை ப்ரொவோக் பண்ணி செலன்ஸ்கி அவர்களை அவமானப்படுத்தி இருந்தார் என்று சொல்ல முடியும். இவரோட இணைந்துதான் ட்ரம்ப் அவர்களும் செலன்ஸ்கி அவர்களை அவமானப்படுத்தி இருந்தார். இப்படி இருக்கையில ரோம்ல வச்சு இதே செலன்ஸ்கி அவர்கள் இதே ஜேடி வான்ஸ் அவர்களுக்கு கை கொடுத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே அவமானப்படுத்திய ஒருவர்கிட்ட கை குலுக்கி அவரோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இன்னும் அவமானத்தை செலன்ஸ்கி அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்ல முடியும். இந்த விஷயம் தான் இப்ப சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போய்கொண்டிருக்கு.
ஆகவே செலன்ஸ்கி அவர்கள் ஜேடி வான்ஸோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் ட்ரம்ப் அவர்கள் புடின் அவர்களோட தொலைபேசி வழியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பிறகுதான் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் எப்படியான முடிவுகள் எட்டப்படும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்த போரானது கண்டினியூ ஆக போதா அல்லது இந்த போரானது பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு வரப்போதா என்பது நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். பட் இப்ப வருகின்ற செய்திகளை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த தொலைபேசி அழைப்பானது தோல்வி அடையக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்குன்னு சொல்ல முடியும். அப்படி நாங்கள் துருக்கிக்கு வந்தோம் என்றால் துருக்கியோட பிரசிடென்டாக இருக்கிற எர்டோகன் அவர்கள் ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பதற்காண்டி துருக்கி மீடியேட்டராக செயல்படுவது எங்களுக்கு ரொம்ப பெரிய ஹாப்பியாக இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கார். ஏனென்றால் இதே துருக்கியில வச்சுதான் ரஷ்யாவும் உக்ரைனும் நேரடியான அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்கள். அந்த பேச்சுவார்த்தையும் இடம்பெற்றது. என்னதான் அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்திருந்தாலும் தொடர்ந்து ரஷ்யாவும் உக்ரைனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு ஓகே சொல்லி இருக்கிறபடியால் இதே துருக்கியில வச்சுதான் மறுபடியும் பேச்சுவார்த்தையானது இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கிறபடியா தான் எர்டோகன் அவர்கள் துருக்கியில இந்த ரஷ்யா உக்ரைன் போர், இந்த உலகத்திலே மிகப்பெருசாக பார்க்கப்படுகின்ற ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பதற்கான மீடியேட்டராக துருக்கி இருப்பதை நினைச்சு தான் மிகப்பெரிய சந்தோஷம் அடைந்திருக்கேன் என்று சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா தரப்பிலிருந்து துருக்கிக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை நீக்குகிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இதனை எர்டோகன் அவர்கள் சொல்லியிருக்கார். ஏன் இந்த பொருளாதார தடைகளை போட்டார்கள் என்று பார்த்தோம் என்றால் துருக்கி சைட்டில் இருந்து ரஷ்யாட்ட இருந்து வெப்பன்ஸை வாங்குகிறார்கள் என்று சொல்லித்தான் துருக்கியோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டிருந்தார்கள். பட் இப்போது துருக்கிக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவானது ஸ்ட்ரென்தன் ஆகிறபடியால் துருக்கிக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை அமெரிக்காவானது வாபஸ் வாங்குகிறார்கள் என்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி அமெரிக்கா செய்வதற்கான காரணம் என்னென்று பார்த்தோம் என்றால் சிரியாவில் துருக்கி இப்போது அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டான முடிவுகளை எடுத்து சிரியாவில் இருந்து ரஷ்யாவை விரட்டி அடிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். ஏனென்றால் ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல இருந்த துறைமுகத்தை இப்போது கத்தாருக்கு சிரியாவோட அரசாங்கமானது கொடுப்பதற்கான அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருந்தது. ஏற்கனவே அசாத்தோட அரசாங்கம் கவுக்கப்பட்ட பிறகு சிரியாவில் ரஷ்யாவோட ஆதிக்கமானது குறைஞ்சிருந்தது என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் ரஷ்யாவோட கண்ட்ரோல்ல இருக்கின்ற துறைமுகங்களை கத்தாருக்கு கொடுப்பதற்கான அக்ரிமெண்ட்ல சிரியாவோட அரசாங்கமானது சைன் பண்ணி இருப்பதில் இருந்து சிரியாவில் இருந்து ரஷ்யாவை விரட்டி அடிப்பதற்கான நடவடிக்கையில் சிரியா ஈடுபடுகிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. இந்த விஷயத்துல துருக்கி எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்காதபடியா தான் துருக்கிக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை அமெரிக்கா நீக்குகிறார்கள் என்ற செய்தியிலும் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே சிரியாவில் இருந்து ரஷ்யாவை விரட்டி அடிக்கிறதுல ஐரோப்பிய நாடுகளுக்கு இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு என்று சொல்ல முடியும். அப்படி நாங்கள் ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்துக்கு வந்தோம் என்றால் கடந்த ஒரு வாரத்துல லுகான்ஸ் பகுதிக்கு அருகில கிட்டத்தட்ட 4200க்கும் அதிகமான ராணுவ வீரர்களை உக்ரைன் இழந்திருக்கிறார்கள் என்று ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இப்போது ஃப்ரண்ட் லைன்ல ரஷ்யாவோட முன்னேற்றமானது ரொம்ப வேகமாக இருக்கு என்று சொல்ல முடியும். ரஷ்யா என்னதான் உக்ரைனோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் தங்களுடைய முன்னேற்றத்தை அவர்கள் நிறுத்தல. தொடர்ந்து உக்ரைனோட பல பகுதிகளில் முன்னேறிக்கிட்டு இருக்கிறார்கள். உக்ரைனோட அனைத்து ஃப்ரண்ட் லைனுமே கொலாப்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக மாறி இருக்கு. உக்ரைன் இப்போதைக்கு ரஷ்யாவோட 30 நாள் சீஸ்பயருக்கு ரஷ்யாவை எப்படியாவது ஓகே சொல்ல வச்சு உக்ரைன் தங்களுடைய ராணுவ வீரர்கள் ரீக்ரூட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய ஆயுதங்களை அதிகமாக மேற்குலக நாடுகள்கிட்ட இருந்து வாங்கி தங்களுடைய ஃப்ரண்ட் லைனை ஸ்ட்ரென்தன் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா வேக வேகமாக முன்னேறுவதை தடுப்பதற்காண்டி தங்களோட டிஃபென்ஸ் லைனை ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற்றணும் என்று சொல்ல முடியும். இதற்காண்டி தான் 30 நாள் சீஸ்ஃபயருக்கு, அன்கண்டிஷனல் சீஸ்ஃபயருக்கு ரஷ்யா ஓகே சொல்லணும் என்ற யூரோப் யூனியன் நாடுகள் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை முன்வைக்கிறார்கள். அமெரிக்கா தரப்பிலிருந்து ரஷ்யாவுக்கு அழுத்தங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால தான் ரஷ்யாவும் இந்த 30 நாள் அன்கண்டிஷனல் சீஸ்ஃபயருக்கு ஓகே சொல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இந்த விஷயமானது ரொம்ப தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்யாவோட முன்னேற்றம் உக்ரைன்ல ரொம்ப தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு என்று சொல்ல முடியும். அப்படியே நாங்கள் ஜப்பான் பக்கம் வந்தோம் என்றால் ட்ரம்ப் அவர்களும் புடின் அவர்களும் தொலைபேசி வழியாக பேச போறார்கள் என்ற செய்தி வெளியே வந்த பிறகு இந்த தொலைபேசி அழைப்பை நாங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கோம் என்று ஜப்பான் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவினுடைய முன்னாள் அரசாங்கம் ஜோ பைடன் அரசாங்கம் ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுகிறோம் என்று சொல்லி ஜப்பானையும் பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். ஜப்பானும் அமெரிக்காவை நம்பி ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட புதிய பிரசிடென்டாக ட்ரம்பினுடைய அரசாங்கமானது இருக்கிறபடியால் இப்போது இவர்கள் ரஷ்யாவோட நட்புறவை பேணுற நடவடிக்கையில் ஈடுபடுறபடியாலும் இப்போது இந்த தொலைபேசி அழைப்பில் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யா பக்கம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி மட்டும் போனால் ஜப்பான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்திப்பார்கள். ஏனென்றால் அமெரிக்காவை நம்பித்தான் ரஷ்யாவை ஜப்பானானது எதிர்த்தார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில அமெரிக்காவும் ரஷ்யா பக்கம் போனார்கள் என்றால் ஜப்பான் தான் தனியாக நின்று ரஷ்யாவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதற்கான விளைவுகளை, ரஷ்யாவை எதிர்த்ததற்கான விளைவுகளை ஜப்பான் தனியாக நின்று எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று சொல்ல முடியும். இதனால தான் இப்போது ஜப்பான் அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ரஷ்யாவோட பிரசிடென்டாக இருக்கிற புடின் அவர்களும் தொலைபேசி வழியாக பேசுவதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி நாங்கள் ருமேனியாவோட பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு வந்தோம் என்றால் இப்போது எலெக்ஷன் ஆனது முடிவடைந்து ரிசல்ட்ஸ் ஆனது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஒபிஷனான ரிசல்ட்ஸ் ஆனது வெளியே வராட்டியும் ப்ரோ யூரோப்பியன் யூனியனை சேர்ந்த நபர் தான் வெற்றி அடைந்திருக்கார் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. அதாவது டான் அவர்கள் தான் இந்த ரொமேனியன் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல வெற்றி பெற்றிருக்கிறார். பட் சீமோன் அவர்கள் தான் இந்த எலெக்ஷன்ல வெற்றி பெறுவார் என்ற கருத்து கணிப்புகள் தான் வெளியே வந்திருந்தது. கடைசி நேரத்தில் கிட்டத்தட்ட 82% வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில சீமோன் அவர்கள் கிட்டத்தட்ட 54% வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருந்தார் என்று சொல்ல முடியும். அதுவும் 82% வாக்குகளை எண்ணிய நிலையில தான் இவர் முன்னிலையில இருந்தார். ஆனால் அதுக்கு பிறகு வாக்குகளை எண்ணும் போது இவர் பின்னுக்கு போயிருந்தார் என்று சொல்ல முடியும். டான் அவர்கள் கிட்டத்தட்ட 53% வாக்குகளை பெற்று இப்போது ரொமேனியாவோட பிரசிடண்டாக செலக்ட் பண்ணப்பட்டிருக்கார் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஆனால் இந்த விஷயம் தான் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏனென்றால் 82% வாக்குகள் எண்ணப்பட்ட சூழ்நிலையில சீமோன் அவர்கள் கிட்டத்தட்ட 54% வாக்குகளை பெற்று முன்னிலையில இருந்தார். ஆனால் டான் அவர்கள் 48% வாக்குகளை தான் பெற்றிருந்தார். ஆனால் அதுக்கு பிறகு வாக்குகள் எண்ணப்பட்ட சூழ்நிலையில எப்படி திடீரென இவர் 53% வாக்குகளை, டான் அவர்கள் 53% வாக்குகளை பெற்று பிரசிடண்டாக செலக்ட் பண்ணப்பட்டார் என்ற சந்தேகமானது பல மத்தியில் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு பிறகு யூரோப் யூனியன் இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. பிரான்ஸாக இருக்கட்டும், மோல்டோவாவாக இருக்கட்டும், இவர்கள் தான் சிமோன் அவர்கள் தோற்கடிக்கப்படுவதற்கும் டான் அவர்கள் வெற்றி அடைவதற்கும் மிக முக்கியமாக செயற்பட்டார்கள் என்ற செய்திகள் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு பின்னாடி யூரோப் யூனியன் தான் செயற்பட்டு டான் அவர்களை, புரோ யூரோப்பியனாக இருக்கின்ற டான் அவர்களை வெற்றி பெற வச்சிருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியே வந்திருக்கு. ஏனென்றால் சிமோன் அவர்கள் வாரை விரும்பாத ஒரு நபர். உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுவதிலிருந்து அவர் விலகி நின்றார். அதே நேரத்தில் ரொமேனியாவில் இருக்கிற மக்களுக்கு தான் தாங்கள் முதல் முக்கியத்துவத்தை கொடுக்கணும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். இப்படி இவர் ரொமேனியா மக்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தபடியாலும் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணாத ஒரு மனநிலையை எடுத்தபடியாலும் புரோ யூரோப்பியனாக இருக்கின்ற டான் அவர்கள் தான் வெற்றி பெறணும் என்று யூரோப் யூனியனானது முடிவு பண்ணிவிட்டார்கள். இதனால தான் எப்படியோ தங்களுடைய சித்து வேலைகளை காட்டி டான் அவர்களை வெற்றி பெற வச்சிருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் தொடர்ந்து வெளியே வந்திருக்கு. பட் இதை நீ எப்படி உறுதியா சொல்ற என்ற கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக எழும்பியிருக்கு. நான் இதை உறுதியா சொல்றதுக்கான காரணம், டெலிகிராமினுடைய சிஇஓவாக இருக்கின்ற டோரோ அவர்கள் ஐரோப்பியன் தரப்புல இருந்து ரொமேனியாவில் இடம்பெறுகின்ற எலெக்ஷன்ல சீமோன் அவர்களுக்கு ஆதரவான செய்திகளை முடக்க சொல்லி இந்த டெலிகிராமினுடைய சிஇஓவுக்கு ரிக்வஸ்டை வைத்திருக்கிறார்கள். அதுவும் பிரான்ஸ் தரப்பிலிருந்து தான் ரிக்வஸ்டை வைத்திருக்கிறார்கள். இதனை இவர் நிராகரித்திருக்கார் என்று இவரே ஒபீசியலாக இப்போது அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார். பட் இதனை பற்றி பிரான்ஸ் கேட்டபோது பிரான்ஸ் தரப்பிலிருந்து நாங்கள் இப்படி எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த செய்தியில இருந்துதான் பிரான்ஸாக இருக்கட்டும் யூரோப் யூனியனாக இருக்கட்டும் ரொமேனியாவில் இடம்பெற்ற எலெக்ஷன்ல ப்ரோ யூரோப்பியனை வெற்றி பெற வைப்பதற்காண்டி நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நான் உறுதியாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கின்ற இவர் ரஷ்யாவுக்கு ஆதரவு என்று சொல்ல முடியாது, ரொமேனியாவில் இருக்கிற மக்களுக்கு தான் முதல் முக்கியத்துவத்தை கொடுக்கணும் என்று சொல்லுகின்ற சீமோன் அவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்றதுக்காண்டியும் டான் அவர்கள் யூரோப் யூனியனுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற டான் அவர்கள் வெற்றி பெறணும் என்றதுக்காண்டி ஐரோப்பிய யூனியனானது தங்களுடைய சித்து வேலைகளை திறம்பட செய்திருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரியுது. இதனால தான் சிமோன் அவர்களை தோற்கடித்து டான் அவர்கள் ரொமேனியாவில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பட் இந்த வெற்றியானது எவ்வளவு நாளைக்கு சாத்தியமாக இருக்க போகுது என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படியே நாங்கள் போர்ட்டுகலுக்கு வந்தோம் என்றால் போர்ட்டுகல்ல இப்போது ஸ்னாப் பார்லிமெண்டரி எலெக்ஷனானது இடம்பெற்றிருக்கு. இதுல சென்ட்ரல் ரைட் கோலினேஷனானது வின் பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. ஆகவே ஐரோப்பியத்தில் நடக்கின்ற எலெக்ஷனை எடுத்து பார்க்கும்போது அது உண்மையாகவே ஜனநாயக ரீதியான எலெக்ஷனா என்ற ஒரு கேள்விதான் பலமத்தில் எழும்பியிருக்கு என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ஐரோப்பிய யூனியன் யார் வெற்றி பெறணும் என்று நினைக்கிறார்களோ, தாங்கள் யாரை வெற்றி பெற வைக்கணும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை வெற்றி பெற வைக்கும் வரையுமே இந்த எலெக்ஷனை எப்படியாவது தடை பண்ணுவார்கள். தாங்கள் நினைக்கின்ற நபர் வெற்றி பெறணும் என்றதுக்காண்டி ஐரோப்பிய யூனியன் எந்த எல்லை வரையும் போவார்கள் என்று சொல்ல முடியும். இதனால தான் ஐரோப்பிய யூனியத்தில் நடக்கின்ற எலெக்ஷன் ஆனது ஜனநாயக ரீதியாக இடம்பெறுதா என்ற ஒரு கேள்வியானது பல மத்தியில் எழும்பியிருக்கு. அப்படி நாங்கள் மிடில் ஈஸ்டுக்கு போனோம் என்றால் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிடில் ஈஸ்டில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்காண்டி விக்கோப் அவர்களை நியமனம் செய்திருந்தார். அதாவது மிடில் ஈஸ்டில் நடக்கின்ற பிரச்சனைகளை ஹேண்டில் பண்றதுக்காண்டி விக்கோப் அவர்களை நியமனம் செய்திருந்தார். இவர்தான் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நியூக்ளியர் புரோகிராமுக்கான பேச்சுவார்த்தைக்கும் தலைமை தாங்குகிறார் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கிற இந்த விக்கோப் அவர்கள் ஈரான் தரப்புல இருந்து யுரேனியத்தை எந்த வகையிலுமே என்ரிச் பண்ணக்கூடாது, இதற்கு நாங்கள் அனுமதியை கொடுக்க மாட்டோம், ஈரான் யுரேனியத்தை என்ரிச் பண்ணக்கூடாது என்ற முடிவில் தான் நாங்கள் தெளிவாக இருக்கோம் என்று விக்கோப் அவர்கள் சொல்லியிருந்தார். அதாவது அமெரிக்கா தரப்புல இருந்து ஈரான் யுரேனியத்தை என்ரிச் பண்ணக்கூடாது, அவர்கள் அப்படி என்ரிச் பண்ணினார்கள் என்றால் அதனை பயன்படுத்தி அதனை வெப்பனைஸ் பண்ணுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு அணு ஆயுதங்களை கண்டுபிடிப்பார்கள், இதனால் ஈரான் யுரேனியத்தை என்ரிச் பண்ணுவதற்கான அனுமதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அமெரிக்கா தரப்புல இருந்து சொன்னதை அடுத்து ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் இப்போது இதற்கு என்ன சொல்லியிருக்கார் என்றால், இப்படி ஈரான் யுரேனியத்தை என்ரிச் பண்ணக்கூடாது என்று அமெரிக்கா சொன்னார்கள் என்றால் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில எந்த ஒரு டீலுமே சைன் ஆகுது என்று அவர் சொல்லியிருக்கார். அதாவது ஈரான் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, நாங்கள் எங்களுக்கான யுரேனியத்தை என்ரிச் பண்ணுவோம், இதற்கான மேற்பார்வையை IAEA அமைப்பானது பண்ணட்டும் அல்லது அமெரிக்காவே பண்ணட்டும், ஆனால் நாங்கள் கட்டாயம் எங்களுடைய நாட்டில் வச்சு யுரேனியத்தை என்ரிச் பண்ணியே தீர்வோம், இதற்கு அமெரிக்கா தரப்பிலிருந்து தடையை போடக்கூடாது. இப்படி நாங்கள் யுரேனியத்தை என்ரிச் பண்ணக்கூடாது என்று அமெரிக்கா சொன்னார்கள் என்றால் அமெரிக்காவோட இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான எந்த ஒரு டீலையும் நாங்கள் சைன் பண்ண மாட்டோம் என்று ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். பட் முதல்ல அமெரிக்கா என்ன சொன்னார்கள், ஈரான் தங்களுக்கான சிவிலியன்ஸ் நியூக்ளியர் ப்ரோக்ராமை ஆரம்பிக்கட்டும், அதுக்கான சப்போர்ட்டை நாங்கள் தெரிவிப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். பட் இப்போது அமெரிக்கா என்ன சொல்றாங்க, ஈரான் யுரேனியத்தை என்ரிச் பண்ணவே கூடாது என்று, முழுமையாகவே என்ரிச் பண்ணக்கூடாது, அதுக்கு முழுமையாக தடையை போடுறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான டீலானது சைன் ஆகுமா என்ற ஒரு கேள்வி இப்போது பலமத்தில் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்கா தரப்புல இருந்து இப்படி சொல்றபடியால் கண்டிப்பாக இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான டீலானது சைன் ஆகாது என்று நிறைய வல்லுநர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கையில இப்போது லிபியாவில் ஆட்சி கவிப்பை மேற்கொள்வதற்கான மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்துக் கொண்டிருக்கு என்று சொல்ல முடியும். இந்த போராட்டத்தை பற்றி UN தரப்புல இருந்து கவலைகளை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்தால் சிவிலியன்ஸ் காயமடைய ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த போராட்டமானது வயலன்ஸாக மாறுவதால் சிவிலியன்ஸ் காயமடைவதை பற்றியும் UN mission தரப்புல இருந்து தங்களுடைய கவலைகளை தெரியப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். பட் லிபியா காசாவில் இருக்கிற பாலஸ்தீன மக்களை லிபியாவுக்கு அமெரிக்காவானது கொண்டு போற போறார்கள் என்ற செய்திகள், 1 மில்லியன் பாலஸ்தீன மக்களை லிபியாவுக்கு அமெரிக்காவானது கொண்டு போக போறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருந்தது. இதனைத் தொடர்ந்துதான் லிபியாவில் இப்படி ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான போராட்டங்களானது இடம்பெற ஆரம்பிச்சிருக்கு என்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இந்த போராட்டமானது ரஷ்யாவுக்கு சாதகமாக இருக்கின்ற செய்திகளும் வெளியே வந்திருக்கு. ஆகவே ரஷ்யா தான் பின்புலமாக இருந்து இந்த லிபியாவில் ஆட்சி கோப்பை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்ற ஒரு கேள்வியும் பலமத்தில் எழும்பி இருக்கு என்று சொல்ல முடியும். அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் வந்தோம் என்றால் அமெரிக்காவோட முன்னாள் பிரசிடென்டாக இருந்த ஜோ பைடன் அவர்களுக்கு இப்போது கேன்சர் ஆனது ஏற்பட்டிருக்கு என்றும் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவோட தற்போதைய பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜோ பைடன் அவர்கள் கூடிய சீக்கிரமே குணமடைந்து வரணும் என்று தன்னுடைய டூர் சோசியல் மீடியாவில் போஸ்டை போட்டிருக்கார். ஆனால் ஜோ பைடன் அவர்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையிலான கருத்து முரண்பாடுகள் ரொம்ப மோசமாக இருக்கு என்று சொல்ல முடியும். இந்த சூழ்நிலையில தான் ஜோ பைடன் அவர்கள் கூடிய சீக்கிரமே குணமடைந்து வரணும் என்று போஸ்டை ட்ரம்ப் அவர்கள் போட்டிருக்கார். அப்படி நாங்கள் அர்ஜென்டினா பக்கம் வந்தோம் என்றால் அர்ஜென்டினாவோட பிரசிடென்டாக இருக்கின்ற மில்லை அவர்கள் ஜேர்னலிஸ்ட் தன்னை இன்டர்வியூ எடுக்கும் போது மைக்கை பயன்படுத்தி தனக்கு எதிரான தாக்குதலை நடத்தி இருக்கார் என்ற குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்கார். ஜேர்னலிஸ்டினுடைய மைக்கானது தவறுதலாகத்தான் இவரோட பேசப்பட்டிருக்கும். பட் இதனைத்தான் தனக்கு எதிரான தாக்குதல் என்று சொல்லிக் கொண்டிருக்கார். உண்மையை சொல்லணுமென்றால் மில்லை அவர்கள் ஒரு கோமாளி என்று சொல்ல முடியும். டிக்டாக்ல ஃபேமஸ் ஆகிட்டு அர்ஜென்டினாவினுடைய பிரசிடண்டாக மாறியிருக்கார். இவர் பிரசிடண்டாக மாறின பிறகு எடுக்கின்ற முடிவுகள் அனைத்துமே அர்ஜென்டினாவில் இருக்கிற மக்களுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்தாக மாறிக்கொண்டிருக்கு என்று சொல்ல முடியும். மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துற மாதிரியான முடிவுகளை தான் இவர் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கார். அப்படியே நாங்கள் மியன்மார் பக்கம் வந்தோம் என்றால் ரஷ்யாவோட Su-30 fighter jet ஆனது மியன்மாரினுடைய ஏவியேஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கு கீ ரோல் பண்ணி கொண்டிருக்கு என்று மியன்மாரினுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். ஆகவே ரஷ்யாவோட Su-30 fighter jet ஆக இருக்கட்டும், ரஷ்யாவோட புதிய ஃபைட்டர் ஜெட்டாக இருக்கட்டும், அதனைத்துமே சூப்பராக செயல்பட்டு கொண்டிருக்கு என்று சொல்ல முடியும். அமெரிக்காவோட ஃபைட்டர் ஜெட் அனைத்துமே காலாவதி ஆகி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில அமெரிக்காவோட F-35 fighter jet ஆனது ஃபெயிலியர் மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி அமெரிக்காவோட ஃபைட்டர் ஜெட் ஆனது ஃபெயிலியர் என்று சொல்லி செய்தியானது வெளியே வர இந்த சூழ்நிலையில ரஷ்யாவோட ஃபைட்டர் ஜெட் ஆனது இப்போதுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்பட்டு கொண்டிருக்கு. எங்களுடைய ஏர்போர்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கு கீ ரோலை பண்ணி கொண்டிருக்கு என்று மியான்மரோட பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருப்பது ரஷ்யாவோட ஃபைட்டர் ஜெட்டுக்கான வரவேற்பை உலக நாடுகள் மத்தியில் அதிகப்படுத்தி இருக்கு என்று சொல்ல முடியும். ரஷ்யாவோட ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியானது ரொம்ப பெருசாக வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கு என்பதுக்கு இது சிறந்த உதாரணமாக மாறியிருக்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.